அவர்கள் பட்ஜெட் தயாரிப்பதில் வல்லவர்கள். குறைந்த சம்பளத்தில் நிதி ரீதியாக நல்ல நிலையில் இருப்பவர்கள் பொதுவாக கவனமாக பட்ஜெட் திட்டமிடுவார்கள். ஒவ்வொரு பைசாவும் எங்கு செல்கிறது என்பதனை அவர்கள் நன்றாக அறிந்த பிறகே செலவு செய்வார்கள். மேலும் அவர்கள் தங்களின் செலவுகளை அவர்களின் முன்னுரிமைகளுக்கு ஏற்றவாறு தான் செய்வார்கள். மேலும் அவர்கள் மாதம் தோறும் அவ்வப்போது செலவை கணக்கிடுவார்கள். சில சமயம் அதிகமாக தோன்றினால் எங்கு வீண் செலவு செய்யப்பட்டுள்ளது என்பதனை ஆராய்ந்து அதை குறைத்து கொள்வார்கள். உதாரணத்திற்கு அந்த மாதம் மூன்று முறை வெளியே சென்று சாப்பிட்டு இருந்தாலோ அல்லது எதையாவது வாங்கி இருந்தாலோ அல்லது சினிமாவிற்கு சென்றிருந்தாலோ அடுத்த மாதத்தில் அதை குறைத்து கொள்வார்கள். ஒரு பட்ஜெட்டை உருவாக்கி அதை கடைபிடிப்பதன் மூலம் செலவுகளை கட்டுப்படுத்தி அதிகமாக சேமிக்க முடியும் என்பதே அவர்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. நிதி ரீதியாக வசதியாக இருப்பது என்பது நீங்கள் எவ்வளவு சம்பாதிக்கிறீர்கள் என்பது பற்றியது அல்ல, நீங்கள் எவ்வளவு வைத்திருக்கிறீர்கள் என்பதை பற்றியது. ஆகவே பட்ஜெட் என்பது உங்கள் நிதியை கட்டுப்படுத்துவதற்கான முதல் படியாகும்.
Hi hello friends, வணக்கம் and welcome to thaenmittai YouTube channel.
அவர்கள் முடிந்தவரை கடனை தவிர்க்கிறார்கள். ஒரு சாதாரண சம்பளத்தில் நிதி ரீதியாக வசதியாக இருப்பவர்கள் முடிந்தவரை கடனை தவிர்க்கிறார்கள். மேலும் அவர்கள் கடன் வாங்கியிருந்தால் அதை விரைவில் செலுத்தும் பழக்கத்தை கையாளுகிறார்கள். இந்த கடன் கிரெடிட் கார்டு, வீட்டு லோன், குழந்தைகளுக்கான கல்வி லோன் மற்றும் அடமானங்கள் உட்பட எது வேண்டுமானாலும் இருக்கலாம். இவற்றை அடைக்க எவ்வளவு அதிக நேரம் எடுத்துக்கொள்கிறோமோ அவ்வளவு அதிகமான வட்டி செலுத்த வேண்டியிருக்கும் என்பதனை அவர்கள் நன்றாக அறிவார்கள். எனவே அவர்கள் புதிய பொருட்களை கடனில் வாங்குவதற்கு பதிலாக முழு தொகையும் செலுத்தி வாங்க முடிந்தால் வாங்குவார்கள், இல்லை என்றால் நஷ்டம் ஏற்படாமல் வாங்கக்கூடிய வேறு ஒரு முறையை தேர்வு செய்வார்கள். அவர்கள் புத்திசாலித்தனமான முதலீடுகளை செய்கிறார்கள். ஒரு சாதாரண சம்பளத்தில் நிதி ரீதியாக வசதியாக இருப்பவர்கள் முதலீடு செய்வதன் முக்கியத்துவத்தையும் புரிந்து கொள்கிறார்கள். முதலீடு செய்வது என்பது பங்குச்சந்தையில் பணத்தை போடுவது அல்லது ரியல் எஸ்டேட் வாங்குவது போன்றவை மட்டுமல்ல. அவர்கள் பணத்தை அதிக மகசூல் தரும் சேமிப்பு கணக்கிலோ அல்லது ஓய்வூதிய நிதியிலோ அல்லது எஃப்டியிலோ போட்டு எளிமையான முறையில் முதலீடு செய்து சேமிக்கிறார்கள். முதலீடு பாதுகாப்பு உணர்வை வழங்குவதோடு மட்டுமல்லாமல் எதிர்கால நிதி பிரச்சனைக்கும் வழிவகுக்கும். இது குறைவான சம்பளம் சம்பாதித்தாலும் செல்வத்தை வளர்க்க உதவும் ஒரு முக்கியமான பழக்கமாகும்.
அவர்கள் எப்போதும் நிபுணர்களிடம் ஆலோசனையை பெறுகிறார்கள். ஒரு சாதாரண சம்பளத்தில் நிதி ரீதியாக வசதியாக இருப்பவர்கள் எப்போதும் பொருளாதாரத்தை பற்றி கற்றுக்கொண்டே இருப்பார்கள். அவர்கள் புத்தகங்களை படிக்கிறார்கள், கருத்தரங்குகளில் கலந்து கொள்கிறார்கள், நிதி ஆலோசகர்களிடமிருந்து ஆலோசனையை பெறுகிறார்கள். அவர்கள் தனிப்பட்ட நிதி மற்றும் முதலீட்டு உத்திகள் குறித்து தொடர்ந்து தங்களை பயிற்றுவித்துக் கொள்கிறார்கள். இந்த தொடர்ச்சியான கற்றல் அவர்களின் பணத்தை பற்றி தகவலறிந்த முடிவுகளை எடுக்க உதவுவது மட்டுமல்லாமல் நிதி உலகின் சமீபத்திய போக்குகள் மற்றும் வாய்ப்புகள் குறித்தும் அவர்களை புதுப்பித்த நிலையில் வைத்திருக்கின்றது. கடைசியா நம்ம பார்க்க போறது, அவர்கள் சீரான முறையை கடைபிடிக்கிறார்கள். ஒரு சாதாரண சம்பளத்தில் நிதி ரீதியாக வளர்ச்சியாக இருப்பவர்களை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் இருந்தால் அது இதுதான். அவர்கள் சீரான முறையை பின்பற்றுகிறார்கள். அவர்களின் நிதி பழக்க வழக்கங்களின் மூலப்பொருளாக இருப்பது இந்த நிலைமைதான். அவர்கள் தொடர்ந்து சேமித்து கொண்டே இருப்பார்கள். அவர்கள் வசதியாக இருக்கும்போது கடனை தவிர்ப்பது மட்டுமல்லாமல் கடனிலிருந்து விடுபடுவதையும் ஒரு குறிக்கோள்களாக கொண்டுள்ளார்கள். அவர்கள் விரும்பும் போது மட்டும் முதலீடு செய்வதில்லை. அவர்களிடம் ஒரு நிலையான முதலீட்டு திட்டம் எப்போதும் இருக்கின்றது. மேற்கூறிய கருத்துக்களின் மூலமாக அதிக சம்பளம் வாங்குபவர்களுக்கு மட்டுமே நிதி வசதி என்பது பிரத்யேகமானது அல்ல என்பதனை நீங்கள் புரிந்திருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் எவ்வளவு சம்பாதிக்கிறீர்கள் என்பது முக்கியமல்ல, உங்களிடம் இருப்பதை நீங்கள் எவ்வாறு நிர்வகிக்கிறீர்கள் என்பது மிக மிக முக்கியம். உங்கள் நிதி பழக்க வழக்கங்கள் ஏற்படும் சிறிய மாற்றங்கள் கூட காலப்போக்கில் உங்கள் நிதி ஆரோக்கியத்தில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். ஆகவே நன்றாக சிந்தித்து இன்றைய இந்த நடவடிக்கையை எடுங்கள். ஏனென்றால் நிதி வசதி என்பது உங்கள் சம்பளம் எதுவாக இருந்தாலும் சரி, முற்றிலும் உங்கள் கைகளுக்கு எட்டும் தூரத்தில் தான் இருக்கின்றது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணுங்கள். மறுபடியும் நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.